அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு மே 14ஆம் தேதி முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு மிக வலிமை வாய்ந்த சனி மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பும் மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் மிக வலுவாக சனி மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பது கன்னிராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்வில் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மற்ற இடங்களை விட 9இல் குரு என்றால் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவேதான் குரு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையில அதிரடியான நன்மைகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் விலகும், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும், இதுவரை சந்தித்து வந்த தேவையற்ற கருத்து மோதல்கள், குடும்ப உறுப்பினர்களிடம் ஏற்பட்ட பகை உணர்ச்சி போன்றவை நீங்கி ஒற்றுமையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. பல்வேறு வகையில கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்ப உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு தருணமாகவும் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே நீங்கள் திட்டமிட்டதை விட மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பும் வெற்றிகரமான சூழலும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக சனியும் 6இல் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. பொதுவாகவே சனி 6இல் இருப்பது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சனி பகவான் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான 6ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே உத்தியோக ரீதியாக தடைபட்ட காரியங்கள் அனைத்தும் மிகவும் சிறப்பான முறையில் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் நிர்ணயித்ததை விட மிக வலுவான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறாருங்க.
சனி பகவான் குருவும் சாதகமாக சஞ்சரிப்பதால் நிரந்தரமான அரசு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நிச்சயமாக மிக வலுவாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களும் உத்தியோக ரீதியாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அந்த மாற்றங்களும் தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியை நிறைந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் முன்னேற்றத்தை வலுவாக பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சனி. இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அமைப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. இதையே குரு பகவானும் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த இரண்டு கிரகங்களும் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து விதமான சிரமங்களும் விலகி மிக பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஏழாம் இடத்தில் சப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பிலும் மோட்சக்காரகரான கேது ஜென்மராசியிலும் சஞ்சரிக்கின்றன. இந்த இரண்டு கிரக நிலைகளும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்டன. எனவே இனி வெகுவளவில் நிழல் கிரகங்களால் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள், தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் ஏழாம் இடத்தில் எதிர்பார்ப்புகளை மிக வலுவாக பூர்த்தி செய்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது. கலஸ்தரஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வேளையில் சில அலைச்சல்கள் இருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் கனகச்சிதமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகுவதற்கான யோகம் உண்டு என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நல்ல வளர்ச்சி உண்டு. புதிதாக கால்நடை வளர்ப்பு போன்ற பணிகளில் ஈடுபடுகிறவர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தையும் சிறந்த வளர்ச்சியும் பெறுவதற்கான யோகம் உண்டு. அண்டை நிலத்தாரிடம் ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகும். திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் பல விஷயங்கள்ல நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய். மட்டுமல்லாது சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சந்திரன் மிக வலுவாக இந்த தருணத்தில் கேதுவை தவிர மற்ற அனைத்து கிரகங்களுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. மோட்சக்காரகரான கேதுவை தவிர மற்ற கிரகங்களுடன் இணைந்து அனைத்தையும் வலுப்படுத்தக்கூடிய வேளையில் காரியங்கள் அனைத்திலும் முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து கிடக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். எனவே சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அகன்று சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் சனியுடன் ஆறாம் இடத்தையும் ஏழாம் இடத்தில் ராகு மற்றும் செவ்வாயுடனும் எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் புதனுடனும் இணைந்து சந்திரன் சஞ்சரிக்கிறார். பிறகு 9ஆம் இடத்தில் குருவுடன் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இப்படிப்பட்ட மாறுதல் மிகப்பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றத்தையும் மிகவும் வலுவாக அதிக அளவில் நிறைந்து கொடுக்கக்கூடிய யோகத்தை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சந்திரன். ஆனால் மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டிய தருணமாக பார்க்கப்படுவது அஷ்டமஸ்தானத்தில் 3 கிரகநிலைகள் அஷ்டம ஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது நான்காவதாக சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே சற்று கூடுதல் கவனம் தேவை. அதிலும் குறிப்பாக அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெற்று முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் சஞ்சரிக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் திட்டமிட்ட பணிகள் அனைத்திலும் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாம். எனவே சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அலைச்சல் அதிகரித்தாலும் கூட சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் வெற்றி நிச்சயமாக உண்டு. அதே போன்று சுக்கிரனும் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வதற்கு சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. கலைத்துறைக்கே உரித்தான போட்டிகளும் பொறாமைகளும் இந்த தருணத்தில் நிறைந்திருக்குங்க. ஏனென்றால் சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் இந்த வேளையில் மிக வலுவாக 7ஆம் தேதி வரை நீச்சம் பெற்றிருந்தாலும் வலுவாக சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் புதன். 7ஆம் தேதிக்கு பிறகு அஷ்டமஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. வித்யாகாரகருடைய இந்த மாறுதலை சற்று கூடுதல் கவனத்துடன் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. திருத்தோம் கவர்த்தோம் என்று எந்தவிதமான பணிகளையும் திட்டங்களையும் ஈடுபட வேண்டாம். நன்கு ஆராய்ந்து திட்டமிட்டு பிறகு அனைத்தையும் செயல்படுத்த முயற்சி செய்தால் பல சங்கடங்கள் நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக விலகுவதற்கான சூழல் உண்டு. மேலும் இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வருகின்ற 7ஆம் தேதி அமாவாசை தினத்தன்று சூரியனும் சந்திரனும் இணைந்து அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொண்டால் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு.